இந்தியா வியக்கும் அரசியல் திருப்பம். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தனது தொகுதி பங்கீட்டை இறுதியாக்கியுள்ளது. இது வெறும் ஒப்பந்தமல்ல, ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தின் ஆரம்பம். முதல் முறையாக சமத்துவம். கூட்டணியின் தலைமை பிடிகளான பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இரண்டும் சரிக்கு சமமாக தலா 101 தொகுதிகளில் போட்டியிட முடிவெடுத்துள்ளன. நிதிஷ்குமார் மற்றும் பாஜகவின் புதிய சக்தி சமநிலை என்னவாக இருக்கும்? சிராக் பாஸ்வானுக்கு 29 இடங்கள், லோக் ஜனசக்தி கட்சிக்கு. ஜித்தன் ராம் மாஞ்சி மற்றும் உபேந்திரா குஷ்வாஹா கட்சிகளின் அதிருப்தி குரல்கள் தனித்து விட்டனவா? இந்த வரலாற்று ஒப்பந்தத்தின் முழு பின்னணி, முக்கிய கட்சிகளின் வியூகங்கள் மற்றும் இந்த சமன்பாடு பீகார் தேர்தல் முடிவுகளை எப்படி மாற்றப் போகிறது என்பது பற்றிய ஆழமான விரிவான தகவலை இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். வரவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக இறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கியமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை குறிக்கிறது. ஏனெனில் கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கையில் முதல் முறையாக சமநிலையை எட்டியுள்ளன. இந்த ஒப்பந்தம் தவிர்க்க முடியாத உள்கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் பீகாரில் NDA ஆட்சியை தக்கவைக்க ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கிறது. இந்த விரிவான பகுப்பாய்வு ஒப்பந்தத்தின் நுணுக்கங்கள், அதன் வரலாற்று பின்னணி மற்றும் ஏற்படுத்திய உடனடி விளைவுகளை ஆராய்கிறது. பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இறுதி செய்யப்பட்ட தொகுதி பங்கீட்டின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் பாஜகவும் JDUம் தலா 101 தொகுதிகளில் போட்டியிடுவதுதான். பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் தலைமையின் கீழ் JDU முந்தைய தேர்தல்களில் தொடர்ந்து அதிக தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாகும். உதாரணமாக 2020 சட்டமன்ற தேர்தலில் JDU 115 தொகுதிகளிலும் பாஜக 110 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. இந்த சமமான பங்கீடு மாநிலத்தில் பாஜகவின் அதிகரித்து வரும் அரசியல் செல்வாக்கையும் கூட்டணியின் அதன் புதிய சமமான நிலையும் குறிக்கிறது. இது அதிகார பகிர்வு முறையில் ஒரு புதிய இயக்கவியலை காட்டுகிறது. தொகுதிகளின் எண்ணிக்கை பிரதான கட்சிகளை தவிர NDAவில் உள்ள சிறிய கட்சிகளுக்கான ஒதுக்கீடுகளும் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளன. சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி 29 தொகுதிகளை பெற்றுள்ளது. இது 2024 மக்களவைத் தேர்தலில் அக்கட்சி பெற்ற வெற்றியின் மூலம் அதன் அரசியல் பலத்தை அங்கீகரிப்பதாக உள்ளது. இதற்கு நேர்மாறாக முன்னாள் முதல்வர் ஜித்தன் ராம் மாஞ்சியின் இந்துஸ்தானி அவா மோர்ச்சா மற்றும் உபேந்திரா குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆகிய கட்சிகளுக்கு தலா 6 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த ஒதுக்கீடு சிறிய கட்சிகளின் தலைவர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சமமானதாக சூழல் பாஜகவின் பீகார் தேர்தல் பொறுப்பாளரான மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இந்த ஒப்பந்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த ஒப்பந்தம் சமமானதான சூழலில் இறுதி செய்யப்பட்டதாக அவர் வலியுறுத்தினார். எனினும் கூட்டணி அரசியலில் இதுபோன்ற பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் தீவிரமான விவாதங்கள், தந்திரோபாய சமரசங்கள் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் திருப்திப்படுத்த எடுக்கப்படும் கடினமான முடிவுகளை உள்ளடக்கியது என்பதும் அனைவரும் அறிந்ததே. பாஜகவுக்கும் JDUக்கும் இடையேயான சமமான ஒதுக்கீடு என்பது கூட்டணியின் விதிமுறைகளை மறுசீரமைக்க வேண்டுமென்றே திட்டமிட்ட உயர் மட்ட அரசியல் முடிவை குறிக்கிறது. எதிரியில் இருந்து முக்கிய பங்காளர் வரை சிராக் பாஸ்வானின் குறிப்பிடத்தக்க அரசியல் வளர்ச்சியை அடைந்துள்ளது. 2020 சட்டமன்ற தேர்தலில் 135 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு JDUவை பெரிதும் பாதித்தது. ஆனால் 2024 மக்களவைத் தேர்தலில் அது போட்டியிட்ட 5 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று கூட்டணியின் முக்கிய பங்காளியாக மாறியது. தற்போது 29 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதன் மூலம் அதன் தற்போதைய தேர்தல் பலம் தெளிவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2020 தேர்தலில் ஏற்பட்ட பாடத்தை கற்றுக்கொண்ட NDA இந்த தேர்தலில் லோக் ஜனசக்தி பார்ட்டியின் செல்வாக்கை பயன்படுத்த ஆர்வமாக உள்ளது. HAM மற்றும் RLM இன் மனக்காயம். HAM இன் தலைவர் ஜித்தன் ராம் மாஞ்சி தனக்கு குறைவான இடங்கள் ஒதுக்கப்பட்டதற்காக வெளிப்படையாக அதிருப்தியை தெரிவித்தார். உயர்கட்டளை முடிவெடுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் 6 தொகுதிகளை கொடுப்பதன் மூலம் அவர்கள் எங்களை மதிப்பிழக்க செய்துவிட்டனர். இது NDAவில் பின்னடைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் கூறினார். பின்னர் அவர் தன் நிலைப்பாட்டை மென்மையாக்கிக் கொண்டாலும் இந்த வெளிப்படையான மனக்காயம் கூட்டணி அரசியலின் நுட்பமான சமநிலையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. குஷ்வாஹாவின் வருத்தம். ஆதரவாளர்களின் எதிர்ப்புகள். கோயரி சமூகத்தில் செல்வாக்கு கொண்ட உபேந்திரா குஷ்வாஹா தனது கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் தங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப தொகுதிகளை பெற முடியாததற்காக வருத்தம் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் ஆயிரக்கணக்கான மக்களை புண்படுத்தி இருக்கலாம் என்று அவர் ஒப்புக்கொண்டார். அவரது கவனமான வார்த்தை அமைக்கப்பட்ட செய்தி அரசியல் கட்டுப்பாடுகளையும் வரம்புகளையும் புரிந்து கொள்ளுமாறு ஆதரவாளர்களை கேட்டுக்கொண்டது. கூட்டணியில் நீடிக்க வேண்டிய மூலோபாய தேவைக்கும் தங்கள் அடித்தள தொழிலாளர்களின் எதிர்பார்ப்புகளுக்கும் இடையில் அவர் படும் உள் அழுத்தத்தை இது வெளிப்படுத்துகிறது. புதிய அதிகார சமநிலை. இந்த ஒப்பந்தம் பீகாரில் உள்ள NDAவின் உள் அதிகார கட்டமைப்பை அடிப்படையாக மாற்றியமைக்கிறது. பாஜக மற்றும் JDUக்கு சமமான தொகுதிகளை வழங்குவதன் மூலம் பாஜக மாநிலத்தில் ஒரு சமமான பங்காளியாக நிலை நிறுத்தப்படுகிறது. இந்த புதிய அதிகார சமநிலை தேர்தல் நிர்வாகத்திற்கு மட்டுமின்றி NDA மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலத்தின் நிர்வாக அமைப்பு மற்றும் கொள்கை வகுப்பிற்கும் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும். வரலாற்று பின்னணி. பீகாரில் தொகுதி பங்கீடு 2020 சட்டமன்ற தேர்தலில் JDU 115, பாஜக 110 தொகுதிகளில் போட்டியிட்டன. 2010 சட்டமன்ற தேர்தலில் JDU 141 தொகுதிகளிலும் பாஜக 102 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. 2005 சட்டமன்ற தேர்தலில் JDU 139 தொகுதிகளிலும் பாஜக 102 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. 2025க்கு முன் JDU தொடர்ந்து அதிக பங்கை கோரியது. எனவே தற்போதைய சமமான பங்கீடு அரசியல் சக்தியின் மாற்றத்தை குறிக்கிறது. உள் வேறுபாடுகளை கடப்பது மாஞ்சியின் மற்றும் குஷ்வாகாவின் அதிருப்தி இருந்த போதிலும் ஒப்பந்தத்தை இறுதி செய்து அனைத்து கூட்டணி கட்சிகளின் பொதுவான உறுதிப்பாட்டையும் பெறுவதில் தலைவர்கள் வெற்றி பெற்றனர். இது ஒரு பரந்த மூலோபாய கவனத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஒற்றுமையே மிக முக்கியமானது. பிளவுபட்ட எதிர்க்கட்சிக்கு எதிராக ஒரு வலுவான மாற்று அணியை முன்வைக்க NDAவின் வெற்றி அதன் ஒத்திசைவை பொறுத்தது. பீகார் தேர்தல் கணக்கீட்டில் சாதி வகிக்கும் பங்கு. பீகார் அரசியல் சாதி இயக்கவியலால் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. மேலும் தொகுதி பங்கீடு ஒரு நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்ட பதிலாகும். HAM Dalit மற்றும் SC சமூக கவனம் மற்றும் RLM Koeri மற்றும் OBC கவனம் ஆகியவற்றின் சேர்க்கை இந்த பல்வேறு வாக்காளர் தளங்களை NDAவின் குடையின் கீழ் உறுதிப்படுத்துவதற்கு முக்கியமானதாகும். சிறிய கட்சிகள் விரும்புவதை விட குறைவான இடங்களை பெற்றிருந்தாலும் எதிர்க்கட்சியின் சாதி அடிப்படையிலான ஈர்ப்பை சமாளிக்க இந்த கூட்டணியில் அவர்களின் இருப்பு மூலோபாய ரீதியாக அவசியமானது. ஐக்கிய NDAவை எதிர்கொள்வது. NDAவின் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சியான மகாத்பந்தன் RJD தலைமையிலானது இப்போது அதன் சொந்த உள் ஏற்பாடுகளை விரைவாக இறுதி செய்ய வேண்டும். NDAவின் ஆரம்ப மற்றும் உறுதியான அறிவிப்பு எதிர்க்கட்சிகளுக்கு அதன் சொந்த தொகுதி பங்கீட்டு சிக்கலை தீர்க்கவும் நம்பகமான ஐக்கியப்பட்ட அணியை முன்வைக்கவும் அழுத்தத்தை அளிக்கிறது. பாஜக மற்றும் JDUவின் சமமான நிலைப்பாடு பலப்படுத்தப்பட்ட LJPயுடன் இணைந்து எதிர்க்கட்சி திறம்பட சமாளிக்க வேண்டிய ஒரு வலிமையான தேர்தல் எந்திரத்தை அளிக்கிறது. இதுவரையிலும் நீங்கள் கண்ட செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.